ஐயோ
பணடா பணடா.
ஐயோ, எங்க அம்மாவை பண்ற.
தண்ணி தண்ணி
அம்மா மாமா சம்மதம் போய் எஜமாங்கிட்ட கேட்கலாம் மாமா.
தாலி எத்த பையா தண்ணி மேல ஊத்திட்டேடா அம்மா. என்னடா கபிச்சு கேக்குறேன்.
எழுந்துருமா எழுந்துரு. பாவம் எங்க அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க.
ஏன் எங்கடா இருக்கிறேன் நானு?
அங்கேயே தமாக்கிறா எல்லாம் வாங்கிட்ட நீ வேற.
பணம்லாம் வாங்கிட்டோமா? கைய கொடு.
எழுந்துரு அம்மா.
என்னடா அம்மா தண்ணி ஊத்தி விட்டியாடா மேல.
சரி அதை விடுமா, சம்மதம் போய் நீ கேட்டா தராது. எஜமாங்கிட்ட கேட்கலாம். போ போ போ.
வா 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 வா.
இறைவா, தின சோதனை இது. அவசரப்பட்டு சொல்லிவிட்டேனே, என் மகளை கணத்தில் பிடிச்சு தள்ளும்படி. ஒருவேளை தள்ளி விட்டிருப்பார்களா? என் மகள் இறந்து விட்டிருப்பாளா? ஐயோ மகளே பத்மாவதி, உன்னை கணத்துல பிடிச்சு தள்ளும்படி சொல்லிவிட்டேனே.
எஜமா ஏன்னா இது ஒன்று எஜமா நீ ஏன் எனக்கு தெரியாதுமா.
அந்த படுப்பா, என் மகள் இறந்து விட்டாளா? தள்ளிட்டீங்களா கணத்துல?
பொண்ணு பிடிக்கல கிணற கூட்ட போய் தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாலும் என் பொண்ணு செத்து போச்சா நான் இதுங்கிறேன்.
அதேதான் உண்மையாகவா என் மகள் உயிரோடு இருக்கிற?
இலவசமா சாவல உயிரோடு தாங்கிறாங்க. இந்த மகாராணி வராங்க, கூப்பிட்டு கேள்.
யாரு?
போ போ.
வசந்தராவா? வசந்தரா, வசந்தரா, ஏய் என் மகளை பா. என்னடா ஒரே கூச்சல் கேட்குது?
குளிச்சிங்கிறாங்க.
ஓ என் சீமானே, என் மச்சான பாத்தீங்களா? ஐயோ
அந்த மலவாழ தோப்புக்குள்ள
ஏன் செவ்வாழை தோப்புல கிடைக்க மாட்டாரா?
மொத்த தண்ணி மேல ஊத்திருக்கிறாமா. மயக்க மோட சோமா கட்டி வீந்தால வீந்தேன் வந்தாலும்
மோ நான்
யார் ஊத்துனது உன் மேல தண்ணி?
யாரும் ஊத்துனாங்க.
தான் ஊத்துனேன். தண்ணி எங்கிட்ட இருந்துச்சு ஊற்றிட்டேன்.
தண்ணி இருந்தா ஊத்தி ரெடித்தானா?
ஆமா ஆமா,
அதெல்லாம் சேஃப்டி பண்ணி வைக்கண்டா. எப்ப ஊத்தணும் அப்ப ஊத்தணும்.
அது சீதளம் பண்ணிக்கும்.
சேத்திரம் பண்ணிக்கோ.
என்னங்க நீங்க ஏன் அழுவுறீங்க?
வசந்தரா, என் மகள் ஏன்
ஏன் தண்ணி அதிகமாக ஊற்றுன்னு கேளாம். ஏன்னா அந்த தண்ணி மூளைக்குள்ளே போகணும். அப்போ தான் அந்த மூளை தட்டு ஏன்னா ஏந்துக்குவாங்க. ஏன்னா
சிறுமூளைக்குள்ள போகணும்.
ஏன்னா அங்கே போய் இந்த சதைக்குள்ளே போய் அப்புறம் போய் அப்புறம் நரம்புக்குள்ளே போகணும்.
அடடட,
அதனால தான் தப்பு தப்புன்னு ஊற்றினேன்.
ஏய் நீ எங்கேயோ போயிட்டுடா.
எங்கேயும் போல உன் பக்கத்தில் நின்னுங்கிறேன் பாரு.
யார் அவன்?
முதல்ல அங்கே போயிடுச்சு பாரு, கூப்பிடு.
வசந்தரா,
என்னங்க நீங்க ஏன் அழுவுறீங்க?
என் மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீங்க.
வேணாங்க, நீங்க அழக்கூடாது.
ஏன் ஏண்டா
ஒன்றும் இல்லை.
ஐயோ உனக்கு பத்து கண்டி உனக்கு என்னன்னா சொல்றாளுங்க பாடுறா. அவ அவ்வளோ மாமா இந்த பாருங்க
அவங்க பேசிக்கலாம் போவாது.
ஆ
என்னென்னவோ பேசுறாங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன். அவ்வளவுதான் நீங்க சொல்லிடுங்க.
டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத உடம்பு கட்டிடும்.
மா
ஏண்டா
அழுகுறாங்க அம்மா.
மாமா நீ என்ன நீங்க அழுவுறதுக்கு காரணம் ஏன்?
ஆ
நம்ம பொண்ணுங்க கிணத்துல தள்ளி விடுந்தாங்க அழுவுறீங்க.
அதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன்.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேங்க.
அப்பா
நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்?
ஏன்
என்ன பாக்குறவங்களாம் காரி காரி துப்புறாங்க.
ஆ
யார் உன்னை பார்த்து காரி துப்புறது?
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு இன்னும் தெரியல.
ஏன்டா துப்புறாங்க?
எதுக்கு துப்புறாங்கன்னு இன்னும் தெரியல.
எதுக்குடா
ஏன் துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்குடா?
வாயில எச்சிக்கிறது துப்பிங்கிறாங்க.
யார் அவன்?
எனக்கு நம்ம பொண்ணுங்க கிணத்துல தள்ளு நீ அழுவுற, அப்படி பண்ண மாட்டேன்.
ஆ அப்பா
அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
என்னப்பா சொல்றாங்க?
என்னதுக்குடாமா அவங்களாம் சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா, இவன் கொடுமை காட்சி
என்னன்னு
அப்பா
அப்படி இப்படின்றாங்க.
ஆமா ஆமா.
வசந்தரா நினைவுபடுத்தி விட்டா நம்முடைய மகளை திருமணத்தை முடிக்கணும். மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஐயோ ஐயோ,
என்ன மாப்பிள்ளை
எங்க போற?
இந்த சரியான சூப்புள் பகலுக்குதா சொல்றேன்.
பார்க்கா ஞாபகப்படுத்தி விட்டா. டேய் நான் மறந்து விட்டேனா என்னுடைய மனைவி.
ஆமா சரி விடு விடு. அது ஏன் மறந்துட்டுன்னு என்ன கேளு.
ஏன் சீ அதனால வரல.
முடி நிறையுக்குது, ஆனால் ஞாபகம் வெளியே வர மாட்டேங்குது.
மாப்பிள்ளை தானே பார்க்கணும்.
மாப்பிள்ளை பார்க்கலாம் போவாத, மாப்பிள்ளைய நானே பார்த்துப்பேன்.
ஏன்
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
உண்மையாகவா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவாதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
அப்படியா? அடடே, ஆஹா,
அவங்க பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கம்.
ஆனா மலாந்தேச்சி ஐம்பதுங்க இருப்பான்.
ஏன்டா மேலான தச்சு போடுங்க?
அவ்வளோ அடக்கமான பையன். அம்மா காலம்.
அவ்வளோ வசந்தரா, நீ பார்த்த மாப்பிள்ளை
என்னங்க நம்முடைய மரும பிள்ளை என்ன திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற எதுக்கு திட்டுற ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்.
அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கம்.
ஆமா ஆமா
அடக்கமான பையன்.
நீ பார்த்த மாப்பிள்ளை ஏன்டா மூஞ்சி ஏன்
எதுமா அவன் மூஞ்சில எட்டுவாது. ஏமாமா என்னை உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான். வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து விழுந்துரும்.
ஏன் விழா?
ஏன்னா அவளை அடக்கமான பையன்.
அவளை அடக்க ஒடுக்கம்.
ஆனா அவன் செத்து. ஐயோ சொல்லிடலாமா?
என்னமோ சொல்ல வரான், என்னமோ சொல்ல வரான்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அவ என்ன சொல்ல போறா?
போனோன்னு சொல்லிடலாமா?
எனக்கு ஒண்ணு இல்லைங்க.
பழனிசாமி நல்லது பண்ணிட்டான்.
என்ன
என்னடா
எதுமா அந்த மாப்பிள்ளை?
அந்த மாப்பிள்ளை
எம்மால போட்டு தள்ளுவேன்.
ஐயோ எங்க அம்மால போட்டுருவாளாம்பா.
எனக்கு ஒண்ணு இல்ல, இந்த பொண்ணைய ஒண்ணு மட்டும் பண்ணுவீங்களா?
எங்க என்ன போடுற ஆண்டவா.
என்ன
நான் பாத்துக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சிவமணிக்கும்
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான் முருகா.
வசந்தரா, என் மீது உன் நம்பிக்கை கிடையாது. சத்தியமா? ஏன் சத்தியம்? சத்தியம் வேண்டாம்.
உங்க மேல நம்பிக்கை இருக்கு
எப்படியா சத்தியம் கேட்கறாளே
என்னடா தனியா பேசுகிற?
லூசு.
எப்படா நீ இப்பதான் ஐடியா?
இப்பதான் மென்டல் ஆயிடுச்சு பாப்பா.
அடா பாவி, அது மேல ஆகாத, உன்னை உடனே கூட்டு போறேன். ஏ வசந்தரா, அதாவது எனக்கு வாக்கு ஒண்ணு நாக்கு ஒண்ணு.
மாமா.
அப்ப மத்ததெல்லாம் ரெண்டு ரெண்டுக்குதா?
டேய், செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்.
நீங்க
சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன். சத்தியமா வேணும் உனக்கு.
ஆமாங்க
சொன்னால போதும் நானு.
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான்
சத்தியம் பண்ணுங்க.
சரி, சத்தியம் தானே?
நான் ஆமா
டேய் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
முருகா முருகா.
என்னடா
ஐயோ சத்தியம் பண்ணாதே. ஏழுனா அந்த ஹரிச்சந்திர சத்தியம் பண்ணிட்டு ஆயுதுங்க தான் பாவி.
அவன் என்னமோ சொல்ல வரான் அவன்.
அவனை கேட்டு சத்தியம் பண்ண போறியா?
சுடுகாட்டெல்லாம் போய் உக்காந்து
இல்ல இல்ல, அவன் என்ன சொல்லி நிக்கிறான்.
நான் என்னன்றேன், சத்தியம் அவனை கேட்டு பண்ணத்தான் அவனை போய் கட்டிக்கோ.
யாரு கட்டிக்கா?
எனக்கு வேணாம்.
யார் நான் கட்டிக்குவா?
நாதா என் பேனா நாதா
யார் அவன்?
எனக்கு
சொல்றாங்க.
பிராணநாதா, பிராண.
பேன குட்டி இருக்காத.
வசந்தரா, சத்தியம் தானே? நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய பத்மாவதிக்கும் இருவருக்கும் திருமணம் எதுவே சத்தியம்.
ஐயோ ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாது. ஐயோ சத்தியம் பண்ணிட்டியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்ல, அவன் செத்து போனான்.
என்ன செத்து போன போனமா?
விட்டாத குமுறு போடு
அடி பாவி, என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்பபதி கொண்டவளது என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவளே நீ என்ன சொன்னாய்?
அல்பபதி கொண்டவளது என்ன சொன்னாய்?
சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்? அடி பாவி, நன்றி கட்டவளே, நாசக்காரி, நயவஞ்சகி, இறந்து விட்ட பிறகு என்னுடைய மகளை திருமணமா? ஐயோ, எங்க அடுக்கு அநியாயம்!
தெரியுமா? விட்டாத. இதே என் பொண்டாட்டியா நான் மூக்கல வேலை ரத்தம் புடிங்க வந்திருக்கோம். இது போல பொம்பளை எல்லாம் இருக்கக்கூடாது.
இந்த பாருங்க,
உன் மேல அச்சு சாவாட்டி.
அடி பாவி, அடி பாவி, நயவஞ்சகி.
தெரியுமா? ஒரு ரவுண்டு எங்கிட்டு கூட உன் மேல பொழந்து கட்டிடுறேன் நான். யாருக்கு
என்ன?
நாசக்காரி நயவஞ்சகி, அடி பாவி, எங்க அடுக்கும் இறந்து விட்ட பிணத்துக்கு என்னுடைய மகன் திருமணமா சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். வாடி எங்க
அடி மட்டும் மரியாதை கெட்டு கெட்டு பேசி தங்குமா முடியாது போடு.
என்ன மமதைத்தான் உனக்கு? எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு? என்ன மமதைத்தான் உனக்கு?
என்னவோ பார்த்தா உனக்கு எப்படி செய்ய விட்டலை எனக்கு? என்னவோ பார்த்தா உனக்கு
எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு? என்ன மமதைத்தான் உனக்கு?
என்ன மனதளவுக்கு?
என்ன மமதைத்தான் உனக்கு?
இரியா இரியா இரு இரு இரு, அடி அடி அடி
அடி ஐயோ,
ஏய் ஈரம் போட்டு அடிக்காத, வலிக்கும் ஓவரா இருக்கும்.
அடி அடி.
வலிக்குமா வலிக்கும் வலிக்குமா வலிக்கும்.
உன் குமுறா அது போல பொண்டாட்டி ஈத்தாவல என்னாச்சா ஒரு சொத்து போன பந்துக்கா பொண்ணுக்கா பையனு கல்யாணம் பண்ண என்ன பேசுறாவா செவடியா தானாவா
அடி பாவி நாசக்காரி, உன் மனமே கல்லாகி விட்டதா? பெரும் பாறையாகி விட்ட. அடி பாவி, இருந்து விட்ட என்னுடைய மகளுக்கு திருமணமா?
உங்களை குமுறாவல அடியா அடியா.
நயவஞ்சகி நாசக்காரி, நயவஞ்சகி நாசக்காரி, நன்றி கட்டவனே.
எல்லாரும் நிறைய பேர் இப்படித்தான் பண்றாங்க.
ஐயோ
முதல்ல அடிக்க மாட்டேன், லாஸ்ட்ல அடிக்கிறாங்க. முதல்ல இருந்து அடிச்சு ஆட்டக்கணும், லாஸ்ட்ல அடிச்சுன்னா போகணும் தொட்டு போட்டு போறான்
அடி பாவி, எங்க அடுக்கு இந்த அநியாயம்? வேற கொடு, வேற கொடு.
பாரு. ஒண்ணு போனாலும் ஒண்ணு காட்டுறா பாரு தேவடியா.
உன்னா அடி பாவி, இதே பொறுமைடா, பொறுமையாடா, பொறுமையாடா.
வேணாம், முடி வச்சு தேவையில்ல, முடி வச்சு
என்னடா என்ன? யாரு யாரு என்ன?
என்ன அடி அடிக்கிற?
யாரு என்ன? யாரு யார் யாரு என்ன?
இது போல புதுசும் வேணாம், நீ முடி வச்சுரு.
டேய், யார் யார் யாரு?
ஏனா தம்னூரு இது போல புதுசும் வேணாம்.
ஹலோ, என்ன படிக்க போறியா?
என்ன என்ன அடிக்க பாரியா? உன்னை அடிச்சியே கொண்டு அடிப்பா. நன்றி கட்டவன்.
என்ன பல்லெல்லாம் கடிக்கிறா?
ஆசை ஆத்திரம் வருதுடா, அப்படியே அப்படியே மூட்டியே பிடிக்க.
அப்ப ஆத்திரம் வந்தா.
அது 48 வாடி வருது.
என்னது என்னது?